எங்களுக்கு தெரிந்ததை பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதை பற்றியே சான்று பகர்கின்றோம். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினோராவது இறைவசனம். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித சந்தியாகப்பரின் அன்பு பக்தர்களே, இந்த நூறாவது சாட்சிய காணொளி வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூறாவது சாட்சிய காணொளியானது பல சாட்சியங்களின் தொகுப்பாக உங்களுக்கு வழங்குகின்றேன். கடந்த ஒரு மாதமாக புனித சந்தியாகப்பரின் திருத்தலம் நாடி வரக்கூடிய இறைமக்கள் கூறக்கூடிய சாட்சியங்கள் என்னவெனில், நாங்கள் புனித சந்தியாகப்பரின் திருச்சுருவத்திற்கு முன்பாக நின்று முழங்காலிட்டு வேண்டும் பொழுது அந்த புனித சந்தியாகப்பரின் சுருவ கண்கள் உயிருள்ள கண்களாக மாறியிருக்கின்றன என்பதனை தனிநபர்களாகவும் குடும்பங்களாகவும் இறைமக்கள் கூட்டமாகவும் கண்டிருக்கின்றார்கள். அதை சாட்சியாகவும் பகிர்ந்திருக்கின்றார்கள்.
எல்லா பேரும் பார்க்கணும்னா கொஞ்சம் ஒதுங்க.
என் பேர் ஹெமிலா. நாங்கள் கன்னியாகுமரி ஆரோக்கியபுரத்துலேருந்து வரோம். பக்கத்தில் மதுரைக்கு அத்தை வீட்டுக்கு வந்திருந்தோம். அப்போது இங்கே சந்தியாகப்பர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொன்னாங்க. இப்போ நேற்றுக்கு நைட்டு வந்தோம். இப்போது இங்கே சர்ச்சில் அடைக்கல மாதா கோயிலில் ப்ரேயர் பண்ணிட்டுருக்கும்போது ரொம்ப தலைவலியாக இருந்தது. சரி, அப்போது அந்த சந்தியாகப்பர் குருசடியில் போய் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் தனியாக போயிருந்தேன். ரொம்ப நாளாக மனசில் ஒரு மாதிரி வேதனையோடு இருந்துகிட்டு இருந்தேன். சொல்லி அழ முடியலை, அழ நேரமும் இல்லை, அழ ஆளும் இல்லை. அப்போ அமைதியாக ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கண் ஒழுங்கா தெரியலை, சுரூபம் வந்து எனக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது ஒழுங்கா. அப்போ பக்கத்தில் போய் பார்த்துட்டு சைலண்டாக தான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு ஏதாவது பதில் சொல்லுங்கள், எதுக்கு எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு செகண்ட் வந்து என்னை அப்படியே பார்த்துட்டு என்ன டக்குன்னு அந்த கருவிழி என்னை பார்த்து திரும் திரும்பிட்டு எனக்கு ஒன்றும் புரியலை. டக்குன்னு என்ன அறியாமலே ரொம்ப சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிட்டேன். இப்போ என் பக்கத்தில் அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அவங்க நான் என்ன மனசில் வேண்டிகிட்டு இருந்தேனோ அவங்க எனக்காக ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தாங்க. உடனே உ உடம்பெல்லாம் ஒரு மாதிரி கூசிட்டு. இங்கே என்ன கூப்பிட்டு வந்ததுக்கு எங்கள் அத்தைக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். நான் இங் ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறேன், கோயிலுக்கு ஒழுங்கா போக முடியாது. சண்டே மட்டும்தான் சர்ச்சுக்கு போவோம். இங்கே வந்து இனி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் சர்ச்சுக்கு போவேன். ரொம்ப நன்றி. சந்தியாகப்பர் வாழ்க, இயேசுவின் புகழ் வாழ்க. Thank you.
எனது பெயர் பிரபா. நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். நான் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வந்து வியாழக்கிழமை கோயிலுக்கு வந்திருந்தேன். அப்போது நைட்டு பதினொன்னே முக்காலுக்கு ப்ரேயர் நடந்துட்டு இருந்த டைம் சந்தியாகப்பருக்கு கண்ணு வந்து திறந்து திறந்து மூடுச்சு. அதை திறந்து திறந்து மூடிச்சு நிறைய பேர் பார்த்தாங்க. ஆனால் நான் போய் பார்த்த நேரம் அவருக்கு முகத்தில் இருந்து பிரகாசமான ஒளி ஒளி வாரதை நான் பார்த்தேன். மூணு தடவை அந்த ஒளி வந்தது. அது நான் பார்த்த உடனே எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிருந்துச்சு. இதை காட்டி தந்த சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி. மரியே.
இயேசு புகழ். என் பேர் அந்தோணிராஜ். நாங்கள் இருக்கிறது காரைக்குடி, ஆனால் சொந்த ஊர் வந்து வண்ணம்பட்டி தான். நாங்கள் நேற்று மிக்கேல் சாமி ஸ்பீச்சுக்காக வண்ணம்பட்டிக்கு வந்திருந்தோம். வந்துட்டு இப்போ எதார்த்தம் இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு கிளம்ப வேண்டியது. எதார்த்தமாக மரவப்பட்டி எப்படி ச பேசிக்கிட்டு இருக்கையில் சரி நம்ம போயிட்டு வருவோமே அப்படின்னு திடீர்னு முறை கிளம்பி தான் வந்தோம். வந்த இடத்துல நாங்கள் சந்தியாபுரம் பார்த்து அங்கே ஜ ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் அந்த கண் வந்து அப்படியே ஒரு உயிருள்ள கண்ணாக உருண்டதை பார்த்தோம். அதை பார்த்துட்டு எல்லாருமே அங்கே நான் கூட இருந்தவங்க எல்லோரும் பார்த்தாங்க. என் பொண்ணு பார்த்தப்ப அது உருவம் சும்மே வந்து சிறுவமே வந்து அப்படி ஆடுறது மாதிரி பார்த்துருக்காங்க. குதிரையும் ஆடி இருக்குது.
இப்போ அது மனைவி பார்த்துருக்காங்க. எல்லாருமே பார்த்துட்டு இப்போ சார் நாங்கள் சாட்சியாக சொல்கிறோம்.
கோயில் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் வந்த இடத்துல நாங்கள் எல்லாருமே இருந்தோம், எல்லாருமே பார்த்தாங்க, மக்கள் இருந்தாங்க. ஆனால் அந்த கண்ணை அழகாக மூடி மூடி அப்படி இப்படி சைடு அந்த கருவிழி இப்படி ம போனதை அசைஞ்சு போகிறத நல்லா கண்குளிர எல்லாருமே பார்த்தோம்.
என் பேர் சாந்தி. நாங்கள் காரைக்குடிலேருந்து இங்கே வண்ணப்பட்டிக்கு வந்திருக்குறோம். வந்தப்போ சரி போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு திடீர்னு ஒரு முடிவு எடுத்து இங்கே கோயிலுக்கு வந்தோம். கோயிலுக்கு வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கையில் அந்த சந்தியாப்பருடைய கண் வந்து அப்படியே உருண்டதை நாங்கள் நல்லா பார்த்தோம்.
அதே போல இந்த ஆண்டு புனித சந்தியாகப்பரின் திருவிழா நாட்களிலே குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி இரவு தேர் பவனி நடந்து கொண்டிருக்கும் பொழுது நான் எடுத்துக்கொண்டிருந்த அந்த நேரடி காட்சியிலே புனித சந்தியாகப்பரின் திருச்சுருவத்தில் இருக்கக்கூடிய கைவிரல் உண்மையான மனித கைவிரலாக காட்சி தந்திருப்பதை எத்தனையோ இறைமக்கள் வலையொலியிலே பார்த்திருக்கின்றார்கள். அதையும் சாட்சியாக பகிர்ந்திருக்கின்றார்கள்.
வர்றப்ப வந்து சந்தியாகப்பர் சாமியோட ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவரோட சிலையை வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அப்புறம் ஒன்பதாவது வாரம் இடையில வந்து திருவிழா வந்துச்சு. அந்த டயத்தில் வந்து ஃபாதர் வந்து லைவ் போட்டிருந்தாங்க. சாமியோட விரல் வந்து உயிருள்ள விரல்களாக மாறுனுச்சு. அது வந்து எட்டு நிமிஷத்துலேருந்து ஒம்பது நிமிஷத்துக்குள்ள அந்த இது தெளிவாக தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அந்த வீடியோ பார்த்தோம், அதுலேயும் இருந்துச்சு. அப்புறம் நான் அந்த அந்த எட்டாவது வாரம் அந்த டைம் அவன் அடுத்து ஒன்பதாவது வாரம் வர்றப்ப நான் சந்தியாகப்பர் சாமியை ஃபோட்டோ எடுக்கிறப்ப அவரோட உயிருள்ள விரலாக வந்து மாறினது வந்து நான் ஃபோட்டோ எடுத்தப்ப தெரிஞ்சுது. அதை வந்து நான் உங்களிடம் சாட்சியாக பகிர்கிறேன். நன்றி. இந்த அற்புதத்தை காண்பித்த புனித சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றி.
கலிலேய நாட்டில் பிறந்தவரே, ஆண்டவர் அழைப்பினை ஏற்றவரே, இடியின் புதல்வராய் வாழ்ந்தவரே, சக்தி மிகு சந்தியாகப்பரே, நித்தமும் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.
புதுமையின்
பிடிச்சு நாங்க இந்த தேரை இழுக்கும் பொழுது கண்டிப்பாக நாங்க வேண்டக்கூடிய வேண்டுதல்களை புனித சந்தியாகப்பர் இறைவனிடமிருந்து பெற்றுத் தருவார் என்ற உயர்ந்த நம்பிக்கையோட இந்த மக்கள் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா இந்த புனித சந்தியாகப்பரினுடைய திருசுருவ கண்கள் உயிருள்ள கண்களாக மாறியதை ஒரு இளைஞர் பார்த்திருக்காரு. கொஞ்சம் பார்த்து பயந்ததன் காரணமாக அவர் வெளியே சொல்லல. ஆனா ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பாகவே இந்த சுரூபத்தின் கண்கள் உயிருள்ள கண்களாக மாறி இருக்கிறது என்று பலரும் சாட்சி சொல்லியிருந்தாங்க. அந்த காட்சியானது மீண்டும் ஒரு இளைஞருக்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக நாங்கள் எங்களுடைய பங்குல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உறுதி பூசுதல் திருச்சாதனம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தயார் செய்து கொண்டிருந்தோம். இரவு நேரங்களில் வேலை செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்துல ஒரு சகோதரர் வந்து பார்த்திருக்கிறாரு. புனிதரின் கண்கள் உயிருள்ள கண்களாக, அந்த சுருவத்தில் இருக்கக்கூடிய கண்கள் உயிருள்ள கண்களாக. ஒருபுறம் திரு அவையில் திருச்சிருவங்களை அடையாளங்களாக பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியிலே திருச்சிருவங்களை, அதிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய காட்சிகளை, அடையாளங்களை, அற்புதங்களை சிலை வழிபாடாக பார்க்கக்கூடிய மக்கள் இன்னும் இருக்கிறார்கள். என்னுடைய வலையொலியிலே கருத்து பெட்டியில் கமெண்ட் பாக்ஸில் எத்தனையோ மக்கள் தங்களுடைய கருத்துக்களை இவைகள் அனைத்தும் சிலை வழிபாடுகள் என பதிவு செய்திருக்கின்றார்கள்.
இருந்தவரே, மாயைகளை முறியடித்தவரே, சக்தி மிகு சந்தியாகப்பரே, நித்தமும் எமக்காய் வேண்டிக் கொள்ளும். மரணத்தை மகிழ்வுடன் ஏற்றவரே, தூதர்கள் சூழ்ந்திட நின்றவரே.
கருத்து சுதந்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானது.
யாரும் எந்த கருத்துக்களையும் பதிவு செய்யலாம், அதை பற்றி நாம் ஆராய தேவையில்லை. நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையிலே நாம் காணக்கூடிய திருச்சுருவங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் இவற்றின் வழியாக இறை அனுபவத்தில் வளரக்கூடிய இறை மக்களாக நாம் மாற வேண்டும். திருவிவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் எண்ணிக்கை நூல் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டு ஒன்பது இறை வசனங்களிலே வாசிக்கின்றோம். இறைவனால் வாக்களிக்கப்பட்ட நாட்டை நோக்கி இஸ்ரேல் மக்கள் நடந்து செல்லும் பொழுது பொறுமை இழந்து மோசேவுக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் முணுமுணுப்பார்கள். இதனால் கோபம் கொள்ளக்கூடிய கடவுள் கொள்ளிவாய் பாம்புகளை பாலை நிலத்தில் அனுப்புவார். அந்த கொள்ளிவாய் பாம்புகள் கடிக்க பெற்று பலரும் மாண்டு போவர். மேலும் இஸ்ரேல் மக்கள் மோசேயிடம் வந்து, எங்களுக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேசும், நாங்கள் பாவம் செய்தோம் என்று வேண்டும் பொழுது கடவுள் மோசேவை நோக்கி ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை அந்த பாலை நிலத்தில் நிறுத்தி அதை உற்று நோக்க இஸ்ரேல் மக்களுக்கு அழைப்பு விடுப்பார். யாரெல்லாம் அந்த வெண்கல பாம்பை உற்று நோக்கினார்களோ அவர்கள் மீட்கப்பட்டார்கள். புதிய ஏற்பாட்டில் யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது இறை வசனத்திலே இவ்வாறாக நாம் படிக்கின்றோம். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். அதே போல புனித பவுல் கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்திலே ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது இறைவசனத்திலே கூறுகின்றார், இயேசு கற்புலனாகாத கடவுளுடைய சாயல் என்பதை பதிவு செய்கின்றார். திருச்சுருவங்களை பற்றி திரு அவை சட்டம் எண் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு என்ன கூறுகிறதெனில், திரு அவை என்பது தூயவர்களின் உண்மையான மேன்மைகளை வெளிப்படுத்துகின்றது எனவும், அப்பேற்பட்ட தூயவர்களின் வாழ்க்கையினால், முன்மாதிரியினால், பரிந்துரையினால் கிறிஸ்துவ விசுவாசிகள் உதவி பெறுகின்றார்கள் என்பதை வெளிப்படையாக பிரகடனம் செய்கின்றது. நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் எழுதிய சுற்றுமடலாகிய Evangelii Gaudium, the joy of the gospel என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், தமிழிலே மகிழ்ச்சியின் நற்செய்தியிலே எண் தொண்ணூறில் இவ்வாறாக கூறுகிறார்.
ஒவ்வொரு திருச்சுருவங்களும் கடவுளை நமக்கு பிரதிபலிக்கக்கூடியதாக, கடவுளோடு நமக்கு இருக்கக்கூடிய அன்பு உறவினை வளர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்தி இருக்கின்றார். தமஸ்கு நகர் புனித யோவான் கூறுகின்றார், கிறிஸ்துவ திருவழிபாட்டுகளில் பயன்படுத்தக்கூடிய திருச்சுரூபங்களை வெறுக்கக்கூடியவர்கள் இறைமகன் இயேசு கிறிஸ்து மனு உருவானதை வெறுக்கிறார்கள் என. எனவே அன்பார்ந்த இறைமக்களே, மேற்கண்ட அனைத்து சாட்சியங்களின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்னவெனில், இறைவன் திருச்சுருவங்களின் வழியாக, அடையாளங்களின் வழியாக, அதிசயங்களின் வழியாக நம்முடைய வாழ்க்கையிலே அவரது ஆசீர்வாதத்தை, வரங்களை தொடர்ந்து தந்து கொண்டே இருப்பார்.
சந்நிதி வந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே, வந்தனம் தந்தோம் எங்கள் புனித சந்தியாகப்பரே.